Pebbles Tamil.
இப்போ நீங்கள் பார்க்குறதா நாற்பத்தி எட்டாவது இந்தியா சுற்றுலா மற்றும் தொழில் பொருட்காட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த என்ட்ரன்ஸ் வழியாக வரணும்னா நீங்கள் பஸ்ஸில் வர்றவங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு இந்த என்ட்ரன்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இங்கே உங்களுக்கு எல்லா விதமான பஸ்ஸஸும், அதாவது டுவர்ட்ஸ் அண்ணா சதுக்கம் டு பிராட்வே போகிற எல்லா பஸ்ஸஸும் இங்கே ஸ்டாப் பண்ணிட்டு தான் போவாங்க. இங்கே வந்து நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகலாம். இப்போ நம்ம பைக்கில் வரதா இருந்தால் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு வழி இருக்குது. இப்போ நான் அடுத்ததாக நம்ம பைக்கில் வந்ததுனால வாங்க அந்த வழியாக போகலாம். பீச்சிலேருந்து வர்றவங்களுக்கு அதாங்க என்ட்ரன்ஸு. இதுவே நீங்கள் கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் சென்ட்ரல் பாரிஸ்லேருந்து வரதா இருந்தால் உங்களுக்கு இதுதான் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸுங்க. இப்போ வாங்க உள்ளே போயிட்டு இந்த நாற்பத்தி எட்டாவது இந்திய சுற்றுலா தொழில் பொருட்காட்சி எப்படி இருக்குன்றத நம்ம பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த நாற்பத்தி எட்டாவது இந்திய சுற்றுலா பொருட்காட்சிக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இந்த வருஷம் நிறைய கேம்ஸே இருக்குது. இப்போ வாங்க நம்ம சப்ஸ்கிரைபருக்காக நான் உள்ளே போயிட்டு எதெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்றதை நானும் உங்களுக்கு சொல்கிறேன். உள்ளே வரதுக்கு பைக் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி ருபீஸ், இதுவே கார் பார்க்கிங்காக இருந்தால் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்ங்க. வாங்க பார்க்கலாம். ஒரு அடல்ட்டுக்கு டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ், குழந்தைங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். இப்போது நான் என்னுடைய கேமராமேனோட சேர்த்து ரெண்டு அடல்ட் டிக்கெட் வாங்கலாம் வாங்க. Two adults eighty rupees. சில்ட்ரன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு டிக்கெட் ஃபேர்லாம் எதுவும் கிடையாது. அஞ்சு டு பத்து வயசில் இருக்கிறவங்களுக்கு இங்கே டிக்கெட் ஃபேர் சார்ஜ் பண்ணுறாங்க. இதுவே நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணுறதா இருந்தால் W W W T T D C C fare dot காமில் போயிட்டு நீங்கள் ஆன்லைன் டிக்கெட் எடுத்து கூட இந்த பொருட்காட்சிக்குள்ளே வரலாங்க. இப்போ வாங்க இந்த நாற்பத்தி எட்டாவது இந்திய சுற்றுலா பொருட்காட்சிக்கு வந்துட்டு குழந்தைங்க என்ஜாய் பண்ணுற மாதிரி நம்மளும் என்ஜாய் பண்ணலாம். தலைவர் ரொம்ப குஷியில் இருக்கிறாரு. வாங்க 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 வாங்க. பொருட்காட்சிக்குள்ளே என்ட்ரான உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சஃபியா ஃபேன்சி ஷாப் இருக்குது. உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே ஃபேன்சி ஷாப்புக்குள்ளே போயிட்டு பொருள் வாங்குறவங்க வாங்கலாம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த ஏஎஸ் ஷாப்பிங் டாய்ஸ். ஆரம்ப விலை இருபது. இங்கே நிறைய குழந்தைங்களுக்கு உண்டான டாய்ஸ் இருக்குது, வாங்க பார்க்கலாம். ஏகப்பட்ட டாய்ஸ் ஒரே இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஷாப்புங்க இது. கண்டிப்பாக உள்ளே வந்தால் நீங்கள் வாங்காமல் போக மாட்டீங்க. ஐ மீன் இந்த மாதிரி set, doctor set one twenty, துப்பாக்கி செட்டு இருக்குது, காய்கறி செட்டு இருக்குது, சொல்லிகிட்டே போகலாங்க. குழந்தைங்களுக்கு உண்டான ஒரு சூப்பர் ஷாப்.
குழந்தைங்களுக்கு உண்டான டாய் ஷாப்பை பார்த்துட்டு வெளியே வரும்போது உங்களுக்கு முன்னாடியே இருக்கிறது தான் ஹாலோவீன். ஹாலோவீன் உள்ள என்ட்ரு ஆகும்போது பயங்கரமாக இருக்கே சவுண்டெல்லாம். ஹாலோ மேனை பார்த்தோம். பார்த்துக்கிட்டு வந்துகிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு அடுத்ததாக இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த கந்தர்வ கொட்டை. கிட்ஸ் வேர்ல்ட் தாண்டி நீங்கள் வந்துகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு இருக்கிறது தான் இந்த சாய் சைவ சூப். இங்கே காளான் சூப் ஆகட்டும், வெஜ் சூப், வாழைத்தண்டு சூப், தக்காளி சூப்னு நிறைய சூப் வெரைட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. ரெஃப்ரெஷ் பண்ணுறவங்க இங்கே ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். இதை தாண்டின உடனே உங்களுக்கு இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த லக்ஸரி க்ரூஸ். இந்த இடத்துல சூப்பரான ஒரு லக்ஸரி க்ரூஸும் இருக்குது, அதே நேரத்தில் மேலே ஏரோப்ளைனும் இருக்குது. ரெண்டுதுமே நான் ஒரிஜினலாகவே ட்ராவல் பண்ணிட்டேன். அதனால் இதுக்குள்ளே நான் என்ட்ரு ஆகலை. குழந்தைங்கள்லாம் வந்தாங்கன்னா உள்ளே போய் என்ன இருக்குன்ற மாதிரி க பார்க்கலாம், நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம், மெமரிஸ்க்கு சேவ் பண்ணி வச்சுக்கலாங்க. பொருட்காட்சியில் வரும்போது அக்ஷயா நைன்டிஸ் சாக்லேட் கடைன்னு ஒரு கடை இப்போ புதுசாக பார்த்தேங்க. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி நானே ஒரு நைன்டிஸ் கிட்ஸு, அதனால் இந்த கடையில் என்னெல்லாம் அவைலபிளாக இருக்குன்றதை நானே உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி இருக்குன்றதை பாருங்கள், உங்களோட மெமரிஸ்க்கு அப்படியே ரீவைண்ட் வந்து பாருங்கள். இந்த இடத்துல உங்களுக்கு பல்லி மிட்டாய், அதாவது செவுத்துல அடித்து விளையாடுற விளையாட்டுங்க, சூப்பராக இருக்கும் இந்த பல்லியெல்லாம். அண்ட் அதே மாதிரி இந்த பொம்மை, இதை வந்து வாலில் நீங்கள் அடிச்சிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக என்னதான் திருப்பி விட்டாலும் அப்படியே மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். அதை நீங்கள் பார்க்கலாம். அண்ட் சின்ன துப்பாக்கி, இது உங்களுக்கு நூல் ரெண்டு பக்கம் அப்படியே ரொட்டேட் பண்ணி நடுவில் இது பண்ணி விட்டிங்கன்னா அது பாட்டு சுற்றிக்கிட்டே இருக்கும். ஸ்பைடர்மேன் இருக்கார். இது சின்ன சின்ன பம்பரம், ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பம்பரம் விளையாட்டு. இதெல்லாம் நார்மல் இதுதான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஸ்கூல் முன்னாடி கிடைக்கிற மிட்டாய்ஸ் எல்லாமே லைனாக இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் மம்மி டாடி இருக்குது, போலோ மிட்டாய் இருக்குது, ஆரஞ்சு மிட்டாய் இருக்குது, சக்கரை மிட்டாய் இருக்குது, பர்பி இருக்குது. இப்போ எல்லாம் லாலிபப் வாங்குவாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களுக்கு லாலிபப்பு. அப்படியே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேன் மிட்டாய் இருக்குது, ஃபுட்பால் மிட்டாய் இருக்குது, கமரக்கெட்டு இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேட்டஸ்ட் ட்ரெண்டு தான். வரும்போது பேய் வீட்டில் பேயோட கண்ணு மாதிரியே இங்கே சூப்பராக ஒரு மிட்டாய் வந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த பிஸ்கெட் நம்பர்ஸ் பிஸ்கெட்டும் இருக்கும், அதே நேரத்தில் உங்களுக்கு அனிமல்ஸ் பிஸ்கெட்டும் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் இங்கே வரும்போது பார்க்கலாம். நீங்கள் மிட்டாய் வாங்கும்போது உங்களுக்கு கூடவே பொம்மையும் கொடுப்பாங்க. இதை வச்சு கூட நம்ம டைம் பாஸ் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ பைட்டு, இந்த மேங்கோ பைட் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இதுவும் சேம் அதே மாதிரி தாங்க. இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம்.
இங்கே காயின் காயின் சாக்லேட் இருக்குது. இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் இந்த ஷாப்பில் இருக்குது. இந்த பொருட்காட்சி வரும்போது நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக சொல்லணும்னா நம்ம ஸ்கூல் வாசலில் மத்தியானம் லஞ்ச் பிரேக் டைமில் வெளியே வரும்போது உங்களுக்கு கிடைக்கிற ரஸ்னா பேக்கெட் உட்பட இந்த அக்ஷயா நைன்டிஸ் சாக்லேட் ஷாப்பில் இருக்குங்க. மஸ்ட்டு நீங்கள் இந்த பொருட்காட்சி வரும்போது நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாமே உங்களோட மெமரிஸ்க்கு உண்டான தேவையானதை இங்கே வந்து வாங்கிக்கோங்க. ஒரு பொருட்காட்சியில் ஃபேமிலியாக வந்து நம்ம என்ஜாய் பண்ணும்போது நம்மளை மாதிரி இருக்கிற பல பேர் என்ஜாய் பண்ணோம். அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது. குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கும்போது இவங்க கிட்ட இருந்தும் வாங்கி கொடுங்க. ஓகே வியூவர்ஸ், இவ்வளோ நேரம் நம்ம ஷாப்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். இப்போது அடுத்ததாக பார்க்க இருக்கிறது ஃபன் கேம்ஸ். இந்த வருஷம் இந்த பொருட்காட்சியில் உங்களுக்கு ஃபன் கேம்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. வச்சா குறி தப்பவே தப்பாது. ஏகப்பட்ட கேம்ஸ் இருக்குது. செம்மையான கேம்ஸை சூஸ் பண்ணி என்ஜாய் பண்ணுறேன். எல்லா கேம்ஸும் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் இந்த பொருட்காட்சி வந்து உங்கள் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள். முதல்ல இருக்கிறது அசுரத்தாலாட்டு. அசுரத்தாலாட்டை விட அங்கே ஒரு தாலாட்டு இருக்குது, அது ரொம்ப பயங்கரமாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். இந்த தாலாட்டு அந்த விட பயங்கரமாக இருக்கு. இவனை மாதிரியே இன்னொரு தாலாட்டு இங்கே இருக்கு, அதை நீங்கள் வரும்போது ட்ரை பண்ணுங்க. செமையாக இருக்குது இந்த ட்ரெயின் ஜேர்னி. பொதுவாக குழந்தைங்க போவாங்க, பேரண்ட்ஸ் வெளியே இருப்பாங்க. இந்த ட்ரெயின் ஜேர்னியில் அந்த மாதிரிலாம் இல்லை, நீங்கள் குழந்தைங்க கூடவே சேர்ந்து ட்ராவல் பண்ணலாம். கலாம்போக்கு அடுத்ததாக பார்க்கறது குழந்தைங்கள்லாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணி விளையாடுற ஒரு கேம் தான் இது. வந்து குறைஞ்சது ஒரு ஃபோர் இயர்ஸ் பேபிஸ்லேருந்து இதை விளையாடலாங்க. ஆனால் பார்த்து விளையாடணும். Four years baby, five years babies எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கொயர் ஷேப் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வாக் பண்ணி மேலே ஏறி விளையாடணும். இந்த பிளெயினில் வாக் பண்ணி போனாங்கன்னா கண்டிப்பாக நான் தலைகீழத்தான் குதிப்பேன்ற மாதிரி தான் வருவாங்க. அதில் அடிபடத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பொருட்காட்சியில் உள்ளே வந்த உடனே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்த ஒரு கேம்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கோ கேம் தான். ரொட்டேஷனே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. இப்போ வாங்க ஃபஸ்ட்டு டிஸ்கோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். Dance, disco dance.
என்ன ஒரே மாதிரி இருக்குது, தப்பாச்சு. ஆஹா ஆஹா, வாவ், செம்மையா இருக்கு அது. இங்க இங்க உட்கார்ந்து இருந்தேனா இங்க வந்துட்டேன். செகண்ட் சீட்ல உட்கார்ந்துருந்தேனா எப்படி இருந்தது?
தரமாயிடுச்சு.
உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. அட்வென்ச்சர்ல செம்மையா இருக்கு. இங்க வரும்போது மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. நான் ஆக்சுவலி இந்த தேர்ட் சீட்ல உட்காந்துட்டேங்க. ஒரே டேர்னிங்ல இந்த லாஸ்ட் சீட்டுக்கு வந்துட்டேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கம்பியை பிடிச்சிட்டு உட்காந்தீங்கன்னா நீங்கள் கம்ஃபர்டபுளாக சூப்பராகவே உட்காரலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. Must try. Okay viewers, செம்ம ரைடாக இருந்தது. உண்மையிலேயே கம்பி பிடிக்காமல உட்காரவே முடியாது உங்களால். சூப்பராக இருந்ததுங்க. ஒரு பொருட்காட்சினாலே மெயினாக பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் வீல் தான். ஜாயிண்ட் வீலில் போனீங்கன்னா தான் அந்த பொருட்காட்சி எப்படி இருக்குது, டோட்டலாக என்னெல்லாம் இருக்குன்றதை பார்க்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா மாண்டூஸ்லாம் செம்ம ஜாலியாக இருக்குது. இப்போ நம்ம இந்த ஜாயிண்ட் வீலில் தாங்க போக போகிறோம். இந்த பொருட்காட்சியை ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். தம்பி என்னையே பிடிச்சிங்கண்ணா.
அப்பா பொண்ணு.
ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம இந்த பொருட்காட்சியில் மேலே வந்துட்டோம். அசுரத்தாலாட்டு ஸ்டார் லைட்லாம் செம்மையாக இருக்குது. அடுத்ததாக இங்கே பிரேக் டான்ஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி என்ஜாய் பண்ண கேமை பார்க்கலாம். உண்மையிலேயே செம்ம த்ரில்லிங்கான கேமுங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. வரும்போது மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் அட்வென்ச்சரை விரும்புகிறவங்க மறக்காமல் ட்ரை பண்ணுங்க. அங்கே உங்களுக்கு தூரத்தில் தெரியுது நேப்பியர் பிரிட்ஜு. இந்த பக்கம் உங்களுக்கு ஜாயிண்ட் வீலும் இருக்குது, பைக் ரேஸும் இருக்குது.
ஓ, இவ்வளவு பயமாகுது
போக போக நடுவில் கொஞ்சம் பயமாக இருக்கும், மற்றபடி எல்லாம் ஓகே தான்.
தம்பி, உனக்கு பயமா இல்ல?
பார்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ரவுண்டு.
ப்ரோ ப்ரோ நிப்பாட்டு நிப்பாட்டு. நீ வச்சி வருவாடா, என்ன ஆடு வருவாடா.
சரி, உன் பேர் சொல்லு.
ஜெயஸ்ரீ.
ஜெய்ஸ்ரீ. இன்னைக்கு நம்ம கூட டிராவல் பண்ண போறது ஜெய்ஸ்ரீ. உன் பேரா?
கணேஷ்.
கணேசே.
பயப்படக்கூடாது, பயப்படக்கூடாது.
கண்ணை முடிக்கப்பா, கண்ணை முடிக்கோ,
கண்ணு கண்ணு முடிக்கோ,
அழக்கூடாது.
அழக்கூடாது. கணேஷ் பார்ப்பா, கணேஷ் பர்ஃபெக்டா இருக்கிறார். என்னடா பயப்படக்கூடாது, கண்ணு மூடி பார்த்துக்கோ, அவ்வளோதான். ஏ கண்ணு திறந்துக்கடா. கணேஷ் தான் good boy. Giant wheel giant wheel தான். ஒரு மைல்டான ஸ்பீடில் நல்லா ஒரு சூப்பராக இருக்குது. மேலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு நம்ம அர்பன் ட்ரெயின்லேருந்து எல்லாமே தெரியுது. செக்ரட்டரியேட் ஆகட்டும், அர்பன் ட்ரெயின் ஆகட்டும், இந்த பக்கம் ஜேபிஆர் பிரிட்ஜு எல்லாமே உங்களுக்கு இந்த ஜாயிண்ட் வீலில் வரும்போது. பொருட்காட்சியில் நீங்கள் ரொம்ப நேரம் சுற்றி பார்த்துட்டீங்க, ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குன்னா காற்று வாங்கினா இந்த ஜெயிண்ட் வீலில் ஏறுங்க. மேலே வரும்போது சும்மா அந்த மாதிரி காற்று அடிக்குதுங்க, சூப்பராக இருக்கு. வாங்க, வெற்றிகரமாக ஜெயஸ்ரீ இந்த ரைடை முடிச்சு விட்டா. இறங்க இறங்க கணேசே, டாட்டா சொல்லு, பை பாய். ஆ ஆமாம். ஓகே வியூவர்ஸ், இந்த நாற்பத்தி எட்டாவது சுற்றுலா பொருட்காட்சியை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நிறைய ஃபன் கேம்ஸ் இங்கே அவைலபிளாக தான் இருக்குது. நீங்கள் ஃபேமிலியாக வந்தால் சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, வீட்டுக்கு தேவையான நிறைய பொருட்கள் வாங்குறதுக்குள்ள ஷாப்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோவை இன்னும் நான் நீட்டி கொண்டு போக விரும்பலை. அடுத்ததாக நம்ம பார்ட் டூவில் இங்கே கலை பண்பாட்டுத்துறை சார்பாக நிறைய ஸ்டால்கள் இருக்குது. இன்னும் நிறைய ஸ்டாலை பற்றி நம்ம பார்ட் டூவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Smoky biscuit.
என்னது இது? மூக்குல மூக்குல பார்க்க மூக்குல அல்ல உனக்குள்ள.
இது உங்களுக்கு, இது எனக்கு.
Pebbles Tamil.